அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. ஃபித்ரா என்றால் என்ன? இது ஒரு சகோதரருடைய சந்தேகம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஃபித்ரா என்பது நோன்பு பெருநாள் தர்மத்தை குறிக்கும் சொல்லாகும். நோன்பில் ஏற்பட்ட குறைகளுக்கு பரிகாரமாகவும் பெருநாள் தினத்தன்று ஏழைகளுக்குரிய உணவாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபித்ரா எனப்படும் நோன்பு பெருநாள் தர்மத்தை விதியாக்கி இருக்கிறார்கள் என்பதை அபூ தாவூத் எனும் ஹதீஸ் தொகுப்பில் 1371வது செய்தியிலிருந்து அறிந்து கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, முஸ்லிமான ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவர் மீதும் இந்த நோன்பு பெருநாள் தர்மம் என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நாம் வழக்கமாக உண்ணக்கூடிய அரிசி, கோதுமை போன்ற தானியங்களின் 2.5 கிலோ அளவு ஒரு நபருக்குரிய ஃபித்ராவாகும். அதை அந்த தானியமாகவோ அல்லது அதற்குரிய கிரயமாகவோ நாம் வழங்கலாம். குடும்ப உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை கணக்கிட்டு, இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால், நம்முடைய குடும்ப உறுப்பினராக இல்லாதவராக இருந்தாலும் நம்முடைய பராமரிப்பில் அல்லது நம்முடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நாம் நோன்பு பெருநாள் தர்மத்தை வழங்க வேண்டும். இதை பெருநாள் தொழுகைக்கு முன்பாக வழங்கிவிட வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு முன்பாகத்தான் வழங்க வேண்டும் என்பதற்காக பெருநாள் பிறை பார்த்த பிறகு அவசர அவசரமாக கொடுக்க வேண்டும் என்பது மார்க்கத்தில் உள்ள வழிகாட்டுதல் அல்ல. முற்கூட்டியே முறையாக கணக்கிட்டு திட்டமிட்டு தகுதியானவர்களுக்கு இந்த நோன்பு பெருநாள் தர்மத்தை வழங்கிவிடலாம். இதுவே இதற்குரிய சுருக்கமான விளக்கம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.